நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறந்திடு, திறந்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசே, மணல் லாரி துறையினை வஞ்சிக்காதே. முடிந்து போச்சே, முடிந்து போச்சே. மணல் குவாரிகளை திறந்திடு, தாமதமின்றி திறந்திடு. இடி தொடர்ந்த வழக்கு எல்லாம் முடிந்து போச்சே, முடிந்து போச்சே. மணல் குவாரிகளை திறந்திட தாமதமேன், தாமதமேன். மண வழக்கு மத மது- மதுரை கோர்ட் வழங்கிய நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி. கலைஞர் வீடு திட்டத்தில் தரமற்ற எம் சாண்டை தவிர்த்திடு, தவிர்த்திடு. ஆற்று மணலை பயன்படுத்திடு. தமிழக நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறந்திடு, திறந்திடு. ஆற்று மணல் குவாரிகளை திறக்காமல் கட்டிடம் பாதியில் நிற்குது, முடிவடையாமல் நிற்குது. ஆற்று மணல், சவுடு மணல் குவாரிகளை திறக்காமல் கட்டிடம் பாதியில் நிற்குது, முடியாமல் நிற்குது. கேவாரி தொழிலாளியின் அழுகை குரல் கேட்கலையா? தமிழக அரசே, கேட்கலையா? தமிழக அரசே, மாநில அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடு. ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை திரும்ப பெறு.
நிறுத்தப்பட்ட மணல் குவாரியை திறந்திடுக, திறந்திடுக.
தாமதமின்றி திறந்திடுக.
தாமதமின்றி திறந்திடுக.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
மணல் லாரி துறையினை
மணல் லாரி துறையினை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
இடி தொடர்ந்த வழக்குகள் எல்லாம்
இடி தொடர்ந்த வழக்குகள் எல்லாம்
முடிந்து போச்சே, முடிந்து போச்சே,
முடிந்து போச்சே, முடிந்து போச்சே.
மணல் குவாரிகளை திறந்திட
மணல் குவாரிகளை திறந்திட
தாமதமேன், தாமதமேன்,
தாமதமே, தாமதமே.
மாநில அரசே தாமதமேன்,
மாநில அரசே தாமதமே.
மணல் குவாரி வழக்குகளில்
மணல் குவாரி வழக்குகளில்
மதுரை கோர்ட் வழங்கிய
மதுரை கோர்ட் வழங்கிய
நீதிமன்ற உத்தரவை
நீதிமன்ற உத்தரவை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
மாநில அரசே நடைமுறைப்படுத்து,
மாநில அரசே நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து,
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
கலைஞர் வீடு திட்டத்தில்
கலைஞர் வீடு திட்டத்தில்
கலைஞர் வீடு திட்டத்தில்
கலைஞர் வீடு திட்டத்தில்
தரமற்ற எம்சாண்டை
தரமற்ற எம்சாண்டை
தவிர்த்திடு, தவிர்த்திடு,
தவிர்த்திடு, தவிர்த்திடு.
மாநில அரசே தவிர்த்திடு,
மாநில அரசே தவிர்த்திடு.
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா.
மணல் லாரி தொழிலாளியின்
மணல் லாரி தொழிலாளி
அழுகை குரல் கேட்கலையா,
அழுகை குரல் கேட்கலையா.
எங்களை போல நடுத்தர மக்கள், லாரி உரிமையாளர்கள், அதேபோல கட்டிடத்த தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரும் வேலை இழந்து இன்றைய நிலவரப்படி அனைவரும் வேலை இழந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட பதினோரு மாதமாக காலமாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். பலமுறை அரசுக்கு முறையிட்டோம், தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வரட்டும் என்று நீங்கள் காத்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் மதுரை ஹைகோர்ட்டு இன்று ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. கனிமவள சட்டத்தில் இடி ரெய்டு வந்து இதுல தலையிடுறது தவறு, சட்டப்படி குற்றம் அப்படின்னு அவங்களை கண்டிச்சு இந்த வழக்கு அத்தனையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்ப மணல் ஓட்டுறதுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஆகையால் மாநில அரசு கண்டிப்பாக நாங்கள் வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறோம். ஆகையால் நீங்கள் உடனடியாக எங்களை எங்கள் அழுகுரலை கேட்டு தொழிலாளர்கள் பாதிப்பை பார்த்து உடனடியாக மூடப்பட்ட குவாரிகள் அனைத்தையும் திறக்க வேண்டும். அதுபோல சவுடு குவாரிகளை அதிகமாக திறக்க வேண்டும். பேஸ்மெண்டம் என்று சொல்லக்கூடிய கடகாலுக்கு ஏரி மண்ணு தான் நாங்கள் கொட்டுவது வழக்கம். இதுவரை அந்த மண்ணு இல்லை. அந்த மண்ணை அதிகப்படுத்தி குவாரிகளை திறக்க வேண்டும். பாலாத்துல பத்து வருஷமா மணல்.
மணல் அப்படியே ரொம்பி போய் கிடக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துல பாலாத்துல பத்து வருஷம் மணல் எடுக்காம அப்படியே டம்ப் பண்ணிருக்கு. அந்த இதை பரிசீலனை பண்ணி உடனடியாக அருகில் உள்ள சென்னை அருகில் உள்ள மாவட்டமான செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தை திறந்தால் மக்கள் பலனடைவார்கள், நுகர்வோர் வந்து பலனடைவார்கள், எங்கள் போல லாரி உரிமையாளர்கள் பலனடைவார்கள் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு தமிழக முதல்வர் அவர்களை உடனடியாக இந்த மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.